ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. எப்பவும் ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி பீன்ஸ் வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக பொரியல் செய்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு அரை கிலோ பீன்ஸ் வாங்கிட்டு 2-3 முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு கடைசியாக உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவுமே காய்கறி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்பு தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணோம்னா அதில் இருக்கிற கிருமியெல்லாம் செத்து போயிடும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உளுந்து வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும், அது வரையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செவந்ததும் ஒரு 3 காய்ந்த மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதுவும் கொஞ்ச நேரம் வறுத்த பிறகு ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு இவ்வளோ சேர்க்க பிடிக்கலைன்னா ஒரு 4-5 பூண்டு வந்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு இந்த மாதிரி செவந்து வந்ததும் இது கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நல்ல பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பொரியலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் இந்த மாதிரி வதங்கி வரட்டுங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கின பிறகு இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா கறி குழம்பு முதல் கார குழம்பு வரை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட வீடியோவும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் தனியாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரு அரை டம்ளர் ஊற்றினா போதும். அதுவே சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இதுக்கு நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா கொஞ்சம் கூட இல்லாமல் சுண்டி நல்லா வெந்து வரட்டும். அது வரையும் நம்ம வேக வச்சுக்கலாம். இடையில வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிட்டு வந்திருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பீன்ஸ் எல்லாம் அப்படியே ஓரமாக தள்ளி விட்டுடலாங்க. இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் போல் நடுவில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது ஒரு 2 முட்டையை நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த பீன்ஸ் பொரியலில் இந்த மாதிரி முட்டை சேர்த்து செய்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட முட்டையோட வாசனை வந்து இந்த பீன்ஸ் பொரியலில் வரவே வராது, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இப்போ நடுவில் இருக்கிறது நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு இப்போ எல்லா பீன்ஸோடையும் சேர்த்துட்டு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு முட்டை உடச்சி ஊற்றி செய்ய பிடிக்கலைன்னா நீங்கள் தேங்காய் துருவி போட்டு கூட செய்துக்கலாங்க. ஆனால் இந்த பீன்ஸோட முட்டை உடச்சி ஊற்றி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இப்போ நல்லா ட்ரையாக இது மாதிரி கலந்து விட்ட பிறகு கடைசியாக நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை இது மேலே தூவி விட்டுட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அருமையான சுவையில் பீன்ஸ் முட்டை பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.